இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. நான் செம காமெடி படம்.
சூப்பராக இருந்துச்சு. நான் செம காமெடி.
நல்லா தானே இருக்கு. ம் சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்தது.
ஆ நல்லா இருந்துச்சு. வேற லெவல்.
பயங்கர ஹிட் ஆகும்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
ஓகே.
சூப்பராக இருந்துச்சு.
ஆ நல்லா இருக்கு. நான் சூப்பர்.
சிரிப்பா
நல்லா தானே இருக்கு.
Very good very good. செமையா இருக்கு.
ஆ சூப்பராக இருந்துச்சு. சிரிப்பா
நல்லா இருக்கு. நல்லா சிரிப்பா இருக்கு. நல்லா இருந்துச்சு.
சூப்பராக இருக்குண்ணா.
நல்லா
நல்லா இருக்கு. சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு.
புது நடிகர்களாக இருந்தாலும் சிறப்பாக இருந்தது. போர் இல்லாத போச்சு. டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து எந்த விதமான போரும் கிடையாது. ஏன்னா இப்போ குடும்பத்தோடு பார்க்குறதுக்கு சரியான ஒரு படம்.
நல்லா இருக்குப்பா. போர் அடிக்காமல் போகுது. அப்படி
நல்லா இருக்கு. நல்லா
காமெடியாக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சு. காமெடியாகவும் இருந்துச்சு.
படம் உண்மையிலேயே ரொம்ப நாள் கஷ்டத்துக்கு அப்புறம் வந்ததோடைய ஒரிஜினல் ஃபீல் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது. மக்கள் இந்த படத்தை நான் ஒரு ஐம்பது தடவை பார்த்ததுக்கும் ஒரே ஒரு தடவை இவங்களோட பார்த்ததுக்குமான ஒரிஜினல் ஃபீலை நான் இங்கே தான் ரியலைஸ் பண்ணேன். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஷோ டைம்ஸ் அதுக்குள்ளே ஃபஸ்ட் ஷோ முடிகிறதுக்குள்ளேயே நிறைய இன்க்ரீஸ் ஆகுது. டிஸ்ட்ரிபியூஷன் சைட்லேருந்து கேட்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லுக்கிங் ஃபார்வர்ட் இன்னும் நிறைய ஷோஸ் இன்க்ரீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்றேன்.
படம் வேற லெவல்னா.
மஜானா மஜானா வேற லெவல்.
வேற லெவல்னா படம்.
பயங்கரண்ணா. சோ மஜானா படம். செமையா இருக்குது. செமையா இருந்ததுண்ணா படம். சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்கு.
நான் நட்புனா தெரியுமா படத்தோட டேரக்டர் சிவா. இது என்னோட டெபு ஃபிலிம். எல்லாரும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. நான் எங்கெங்கெல்லாம் நினச்சனோ அந்த மாதிரி அந்த இடத்துலலாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணி சிரித்தாங்க. அது ஜாலியாக தான் இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது.
வணக்கம். ஹாப்பி, சந்தோஷம். மக்களோட படம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை நாளாக வெயிட்டிங்கு. ஏன்னா டெலிவிஷன் அவங்க ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருந்து பார்த்துருவாங்க. தேட்டருக்கு வந்து ஆடியன்ஸ் பார்க்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த வேலையை தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், இது நீங்கள் பார்க்கணும் அப்படின்றத இந்த வேலையை காமிக்கிறதுக்காக இத்தனை நாளாக வெயிட்டிங். அந்த விதத்தில் ரொம்ப ஹாப்பி. அண்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக அவங்க சிரித்து சந்தோஷமாக. ஏன்னா நாங்கள் ரொம்ப அல்டிமேட்டாக நம்பிட்டு இருந்தது காமெடி தான், ஜாலியானா நம்ம ஜோக்குன்னு ஒன்று சொல்கிறோம், அதுக்கு ஆப்போசிட்டில் சிரித்தா தானே அது நம்மளுக்கு. அதில் வந்து டெஃபினட்டாக அருண்னா ஒரு பயங்கரமான ஒரு வேலை ஒன்று பண்ணியிருக்காரு. அருண் ராஜாண்ணா அது அவரோட எல்லா போர்ஷன்ஸ்க்குமே செம்மையாக சிரிக்கிறாங்க. அதுதான் நம்மளுக்கு சந்தோஷம். இன்னும் ஓப்பனாக சொல்லணுன்னா காமெடியை படம் தான் எடுத்திருக்கோம். ஆனால் நாங்கள் டீமாக எல்லாருமே சிரித்து ஒரு மாதிரி ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் ஒரு மாதிரி எல்லாருமே நாங்கள் சேர்ந்து சிரிக்கிறோம். அந்த விதத்தில் ஹாப்பி எல்லாமே.
இந்த படம் வந்ததே வெற்றி தான், அந்த மாதிரி தான் இருக்கு. ஏன்னா புது பசங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே அப்படி சேர்ந்து தான் ஒரு வேலை ஒன்று பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து டீம்லேருந்து எல்லாருமே டெஃபினட்டாக ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. எல்லா படமே கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறாங்க. ஆனால் என்னென்னா நம்ம படத்தில் ஒரு சில ஒரு ஈடுகட்ட முடியாத சில இழப்புகள் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம டேரக்டரோட அப்பா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தவறிட்டார். கொஞ்சம் முன்னாடி அப்போவே அந்த டைமில் படம் வந்துருதுன்னா அவர் பார்த்துருப்பார் அப்படின்ற ஒரு சென்டிமெண்டலான கனெக்ஷன் தான். நம்மளுக்கு அந்த சென்டிமெண்ட்ஸ் இருக்கலாம், ஆப்வியஸாக பீப்புளுக்கு அது அவசியம் இல்லை சொல்கிறேன். அந்த மாதிரி டீமுக்கு பர்சனலான சில விஷயங்கள் இருக்குது. அண்ட் எல்லாத்தையுமே தாண்டி இந்த படம் வெளில வந்ததே ஒரு வெற்றி தான் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஹோப் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிட்டே இருந்தது. ஓகே வேறு வேலை நம்ம பார்க்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு தான் எல்லாருமே போயிட்டே இருந்தோம். அப்படி இருக்கும்போது இந்த படம் வெளியில் வந்ததே அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி தான் அது.
இன்றைக்கி எங்களோட படம் ரிலீஸ் நட்புனா என்னன்னு தெரியுமா, ரொம்ப நாள் கழிச்சு ரிலீஸ் ஆயிருக்கு. ரொம்ப பயந்துட்டு இருந்தோம் ஆக்சுவலாக எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க அப்படின்னு. தியேட்டரில் வந்து பார்க்கும்பொழுது எல்லாருமே ஹாப்பியாக கிளாப் பண்ணி ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க. ஸோ நாங்கள் தனியாக எடிட் ரூமில் இந்த படத்தை பார்த்ததுக்கும் இங்கே ஆடியன்ஸோட பார்க்குறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ நாள் வெயிட் பண்ண அந்த கஷ்டம்லாம் மறைஞ்சு போகிற அளவுக்கு இருக்குது. நீங்களும் எல்லோரும் தியேட்டரில் போய் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும். Thank you.
So படம் நட்புனா என்னென்னு தெரியுமா, நான், ramya nambesan, Arunraja Kamaraj அண்ணன், ராஜு, இந்த மாதிரி நிறைய பேர் பய நடிச்சிருக்கோம். ரொம்ப ஜாலியான ஒரு படம், பயங்கரமான ஃபன்ஃபில்லாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு நீங்கள் தேட்டருக்கு வாங்க. ஏன்னா இப்போ தான் நாங்கள் பார்த்துட்டு வெளியில் வரோம். எல்லாருமே சந்தோஷமாக ஹாப்பியாக சிரிச்சுட்டு போகிறாங்க. அந்த நம்பிக்கையோடு நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஹாப்பியாக வீட்டுக்கு போவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மட்டும் சொல்லிக்கிறேன். ஸோ ரொம்ப நன்றி, thank you.